உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இந்த மதிவதனி நேற்று பேசியிருந்தாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி தலைவருடைய மனைவி அல்ல, இந்த பொண்ணு தீக்கால இருக்கக்கூடிய திராவிடிய கழகத்துல பேசக்கூடிய அந்த பொண்ணு பேசியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, எங்களுடைய கால் இடுக்கில் தத்துவத்தை தேடாதே, தத்துவத்தை தேடக்கூடியது எல்லா காலகட்டத்திலையும் இருந்துச்சு அப்படின்னு யாரை சொல்றாங்க அப்படின்னா, ஐயா சாரங்கபாணிய விமர்சனம் பண்றாங்க. சாரங்கபாணி அது போல கருத்தை சொல்லல, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் பெரியார் சொன்னாரே செய்தியாக ஒரு கேள்வியை கேட்டாரு, அதுதான் உண்மை. மற்றபடி வந்து கால் இடுக்குல தத்துவத்தை தேடுற மாதிரி அவர் எந்த ஒரு வார்த்தையும் பயன்படுத்தல. அதுல நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த அம்மா சொல்லுது எங்கள் கால் இடுக்கை தத்துவத்தை தேடாதே அப்படிங்கிறது எல்லா காலகட்டத்திலும் இருந்துச்சு அப்படின்னா, அப்ப பெரியாரோட காலகட்டத்திலும் இருந்ததா? பெரியாரும் உங்களுடைய காலிடுக்கில் தத்துவத்தை தேடினாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதாவது வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசிடலாம், ஏதாவது அடிச்சு விட்டு போயிடலாம். இந்த அம்மாவோட மதிப்பு திறன் என்ன அப்படின்னா, இந்த பொண்ணோட திறன் என்ன அப்படின்னா, இந்த மைனர் குஞ்சு இருக்கான்ல, அதாங்க யூடியூப் புட்டஸ், அவன்லாம் ஒரு ஆளு, அவனுக்கு பேரு கிடையாது, வீரமணி கூட சொல்லாது இந்த அம்மா. மைனர் அண்ணன், மைனர் அண்ணன் சொல்லிக்குது, மைனருங்கிற அப்படின்னா அண்ணன். அந்த மைனரு, அந்த மைனர் குஞ்சு அந்த அம்மா சொல்லுது, அவருடைய பேச்சை கேட்கறதுக்கு நான் கூட ஆர்வமா இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுது. அப்ப உன்னை ஒரு பேச்சாளராக கருதி அறிவார்ந்த பிள்ளையா இருக்குமே அப்படின்னு சில திராவிட தற்கூரிகள் பார்க்கும் பொழுது, நீ ஒரு கேவலமான ஒரு அசிங்கமான ஒரு இரட்டை அர்த்தம் பெரியாராவே வாழ்ந்து கொள்ளக்கூடிய ஒருவனை பத்தி நீ பெரும் புகழோட பேசும் பொழுது வெக்கத்தின் உச்சத்தை தலைகுனி உண்ணும் அல்லவா? அவன் ஒரு ஆளுன்னா அவனுடைய பேச்சை கேட்கணுங்கிறியே, இது வெக்கமா இல்ல? சரி விடு, உனக்கு அவ்வளவுதாம்மா தெரியும். நானும் வந்து சில வார்த்தைகளை கொஞ்சம் கடைசா அமைதியா சரியா பேசணும், ஏன்னா எல்லோரும் பார்க்கிறாங்க, நம்ம ரொம்ப வரம்பு மீறி பேசுறோமோ அப்படின்லாம் தோணுது. ஆனா நீங்க பேசக்கூடிய பேச்சு புழுத்த பேச்சு காதுல அப்படியே கோபத்தை உண்டாக்கி வேற மாதிரி வார்த்தைகளை கொட்ட வைக்குது. என்ன அப்படின்னா, பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று ஜூன் பதினைந்துல ஜூலை பதினைந்துல ஒரு கல்யாண மேடையில நான்கு மணி நேரம் பேசுறாரு. அதுல வந்து குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த அம்மா சொன்ன கதை நான் சொல்லல. அப்ப இந்த பொண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா, ஆஹ் பெரியார் வந்து மேடையில பேசும் பொழுது, அந்த திருமண மேடையில பேசும் பொழுது, அதாவது கிட்டத்தட்ட அந்த கதையோட சாராம்சம் என்ன அப்படின்னா, ஒருவனுக்கு ஒருத்திங்கிற மாதிரியும் அன்பு, யாரும் வந்து ஏமாத்திராதீங்க, உண்மையா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம். அப்படிப்பட்ட தலைவரை நீங்க பெண்ணுக்கு வந்து அசிங்கமா போனாரு, பெண்ணை வந்து இத்தனை மாதிரி இது மாதிரி இதுன்னு சொன்னாரு அப்படின்னு கதை விடலாம். ஆஹ் நீங்க கதை விடலாம், ஆனா அது கிடையாது. ஆனா இப்படி ஒரு கருத்தை அன்றை சொன்னார் அப்படின்னு நான் தான் கேட்கிறேன். அப்பொழுது பெரியாருக்கு வயது என்ன? கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி மூன்று வயது இருக்கும். ஆடி அடங்கிய காலகட்டத்துல வயது முதிர்ச்சியின் பிறகு ஐயையோ இந்த தவறை செய்துட்டோமேன்னு அந்த ஆள், அந்த நபர் ஈவே ராமசாமி பேசியிருக்கலாம் ஒழிய, அது உண்மையான்னு தெரியல. இவங்கள்ட்ட காணொலி இருக்காரு இருக்காது, விடுதலையிலேயே வந்ததா சொல்லுவாங்க, அதையும் காட்ட மாட்டாங்க. அந்த அம்மா குறிப்பை மட்டும் பேசும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, பெரியார் இப்படி பேசினாராம். அன்னைக்கு அவருடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, ஆடின ஆட்டம், ஒரு பாட்டு இருக்கும்ல, ஆடிய ஆட்டம் என்ன அப்படின்னு கலண்டு போன பிறகு, இடுப்பெல்லாம் கலண்டு போன பிறகு நடக்க முடியாத பொழுது நாம் செய்தது தவறு உணர்ந்து அன்னைக்கு அன்பை பத்தி போதிச்சிருக்காதுன்னா வாய்ப்பு இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. இந்த அம்மா சொல்லுது அப்படிங்கிறத அவங்க போக்கிலே போனாலும் இதுதான் உண்மையா இருக்குமே தவிர வேற ஒரு மயிரும் கிடையாது. இந்த அம்மா சொல்லுது சீமா, இதெல்லாம் வந்து சீமான் அவர்களுக்கு எப்படி தெரியும், வளசரவாக்கம் சேஷன்ல சந்திக்காததா அவரு அப்படின்னு. அம்மா நான் ஒண்ணு கேட்கிறேன் பொண்ணு, உண்மையிலுமே உனக்கு அறிவு ஏதாவது இருந்தா இந்த பெரியார் ஆத்தங்கரையில் அட்டூழியம் பண்ணார்ல, யாரு இந்த ஈவே ராமசாமி ஆற்றங்கரையில் பண்ணிய அட்டூழியங்கள்? நான் சொல்லல, புத்தகத்துல வந்தது எழுதியிருக்கானுங்க, அதையும் காட்டணும். இன்னும் ஆவணம் கொடு ஆவணம் கொடுனா எங்க கோவணத்தை கழட்டி தான் கையில கொடுக்கணும், தான் மோந்து பார்த்துட்டு சாவு அப்படின்னு. ஏன்னா அவ்வளவு ஒரு வேகம் வருது. அப்ப நீ என்ன பண்ணணும், இது மொத்தமா எழுதியிருக்காங்க. ஆத்தங்கரை போனதாகவும் நாகைமை சோறு கொண்டு போய் போட்டதாகவும் அம்மாக்கு தெரியாம வீட்டுக்கு வந்ததாகவும் நிறைய இருக்கு. அதே போல இந்த ராமசாமியோட என்ன சொல்றது, இப்ப நீ ஆசிரியர் சொல்றீங்களா வீரமணி, அந்த பையன் கூட இருந்த பையன், அந்த அவர் என்ன அப்படின்னா, இந்த மணியம்மை கூட தவறுதலாக இருந்ததாகவும் ஒரு செய்தி ஆனைமுத்தையாக்கு கடிதம் வந்து சிறையில போயிட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த செய்தியும் வந்து எழுதியிருக்கு, அது அவரே வந்து இந்த தோழர்கள் வந்து எழுதித்தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்ப இதெல்லாம் வந்து எதன் அடிப்படையில்? இன்னொரு கேள்வி கேட்கிறேன், இவ்வளவு பேசக்கூடிய தெளிவான அறிவார்ந்த இந்த பிள்ளை ஒரு கேள்விக்கு பதில் சொல்லலையே, ஏன் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி? அதாவது நான் எதற்கும் பொறுப்பேற்க முடியாது. இந்த இந்த சூவள்ளி இருக்கால அக்கா, மரியாதையா நான் செல்லமா கூப்பிடுவேன் அக்காங்கிறா அவ, இந்த சூவலியக்காரக்கால அவளும் சரி, பாப்பா இருக்குல்ல இப்ப ம் இந்த பாப்பாவும் சரி, இதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. பெரியார் இதற்காக தான் இதை சொன்னார். நான் ஒரு பெண்ணை சுயமரியாதை பேசக்கூடியவர், பெண்களுக்காக நீங்கள் இன்னும் நூறாண்டுகள் வந்தாலும் பெரியாரை தாண்டி சிந்திச்சாதான் பெரியாரை கேள்வி கேட்க முடியும். ஆனா நீங்க பெரியாரை கேள்வி கேட்க முடியாது. பெண்களுக்காக ஒருத்தர் பேசினாரு யோசிச்சாரு அப்படின்னா அது பெரியார் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாப்பா இதுக்கு பதில் சொல்லடா பாப்போம். எதற்காக இந்த வார்த்தையை சொன்னார்? நான் வந்து அதுக்கு பொறுப்பேற்க முடியாது, நீனும் மகிழ்ச்சி அடைந்தாய் நானும் மகிழ்ச்சி அடைந்தேன், அவ்வளவுதான். ஆனா நான் தகப்பன்கிற ஸ்தானத்தை எடுத்துக்கணும் எனக்கு அவசியம் அல்ல, நீனும் வந்து அம்மாங்கிற ஸ்தானத்தை எடுக்கணும் அவசியம் இல்ல. உனக்கு ஒருவேளை அது போல ஏற்பட்டால், அதாவது கரு தங்கி தங்கி இருந்தா நீ அந்த கர்ப்பப்பை எடுத்துருங்கிற வகையில தான் பேசியிருக்காரு. பெண்ணுக்கு கர்ப்பப்பை எதற்கு அப்படின்னு கேட்டது காரணம் இதுதான். என்ஜாய் நீ யோசிச்சு பாரு, பெரியார் அப்படி சொல்லவே இல்லைன்னு திரும்ப வந்து கம்பு சுத்தக்கூடாது. அங்க கர்ப்பப்பையை எடுங்கிறாரு, இங்க நான் ஏன் பொறுப்பேற்கணுங்கிறாரு. என்ன பிரச்சனை? நான் உன்னுடன் இருக்கும் பொழுது உனக்கு குழந்தை பிறக்காத வாய்ப்பு இருக்கு, அப்ப அதை எடுத்தா பிரச்சனை இல்ல.
இதைதான் மறைமுகமா அவர் பேசுறாரு ஒழிய வேற ஒன்றும் பேசல. என்ன அப்படின்னா, இப்ப அண்ணன் சீமான வந்து மாடுங்கிறதுக்கு ஒரு புதிய பொருள் கொண்டு வந்துட்டாருன்னு போல இவங்க போறாங்களாம். ஆறாவது படிக்கிற ஆறாவது படிக்கிற பொண்ணை கூப்பிட்டு கொடுப்பா பாப்பா அப்படின்னு புத்தகத்தை வாங்கி படிக்கிறாங்களாம். எப்படி ஆறாவது படிக்கக்கூடிய பிள்ளைகிட்ட தமிழ் புத்தகத்தை வாங்கி அந்த குறளை படிக்கும் பொழுது இதுக்கு அர்த்தம் என்ன கேட்கும் பொழுது செல்வம் அல்ல, அது அறிவு, கல்வி, மாடுனா கல்வி அறிவு அப்படின்னு சொல்லி சொன்னிச்சான். சரி ரைட்டு. அதே ஆறாவது படிக்கக்கூடிய அந்த பாப்பாவோட புத்தகத்துல அதன் வழியில அந்த டிஎன்பிசி இருப்பால விடியல் ஆட்சி, விடியல் ஆட்சி கேட்டது யாரு? இந்த அரசு. நீ எங்களோட இதெல்லாம் அழிச்சிட்டியே. இப்ப வீரபாண்டிய கட்ட கெட்டி பொம்பளு கொள்ளைக்காரன் இருக்குல்ல, இதை இதை யாரு? இவன் யாரு சொல்லு? திருட்டு பய. அந்த எங்களுடைய பூலித்தேவன் வரலாற திருடி அந்த கெட்டி பொம்பளுக்கு கொடுத்துட்டீங்க. நீங்க சொல்லக்கூடிய வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு. அதான் உண்மை. இல்லைன்னு சொன்னா இறுக்கி வச்சு அறுத்து போடுவோம் நாக்க. அப்படி கொடுத்துட்டீங்க. அப்படி முழுக்க முழுக்க எங்களுடைய வரலாறெல்லாம் திருடி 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 முடிச்சுட்டு நீங்களா ஒரு எழுதி இந்த நொட்டுங்கும் பொழுது அதை நாங்க எப்படி நீட்ட முடியும், கேட்க முடியும்? எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா ஒண்ணு புரியுது, அந்த பாப்பாக்கு என்ன புரியுது அப்படின்னா, அந்த மதிவதனின்னு சொல்லக்கூடிய அந்த பொண்ணுக்கு என்ன புரியுது அப்படின்னா, நல்லா தெளிவடைஞ்சிருச்சு. அதாவது எங்களை எதிரணியிலிருந்து மட்டும் இல்ல சைடுலையும் பக்கத்துலயும் அடிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லாம சொல்லிருச்சு. ஏன்னா அங்கேயும் பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இருந்தாலும் ஒரு ஓலா கதை விட்டுக்கிட்டு ஏதோ பேச வேண்டியது. நாங்க அப்படி நாங்க இப்படி, இதுல வல்லாம் ஒரு ஆளுன்னு வீரமணியை பத்தி இந்த யாரு இந்த மைனரை பத்தி எல்லாம் பேசும் பொழுது சிரிச்சுக்கணும், உண்மையிலே சிரிச்சுக்கணும். உண்மையிலுமே இந்த பிள்ளைக்கு அறிவுங்கிறது இல்லை. இது ஒரு ரசிகை திட்டத்தை தற்கூரி இருக்காங்கல்ல, இந்த தாங்க விஜய் தற்கூரியோட ரசிகையில ஒண்ணு பேசுச்சுல, சீமாலாம் என்னங்க சீமா அவன் வந்து அப்படின்னு பேசுச்சுல, அந்த பொண்ணு போல இது ஒரு தற்கூரி. ஏன்னா அவனோட பேச்ச ரசிக்குதே, யாரு இவனுடைய பேச்ச ரசிக்குது. இதுல குறிப்பா சொல்லுது இந்த பொண்ணு, யாரு மதிவதனின்னு சொல்லக்கூடிய இந்த பொண்ணு குறிப்பா என்ன சொல்லுது அப்படின்னா, பெரியாருடைய மேடைகள்ல பெரியார் இருக்கும் பொழுது அந்த ஆரியத்தை பார்ப்பனர்களை எதிர்த்து பேசும் பொழுது ஏதாவது ஒரு வார்த்தை கடுசாக சொல்லிவிட்டால் தடியை வைத்து தட்டுவாராம். ஆம், அவர் தடியை வைத்து தட்டுவார், கையில இருக்க தடியை. கொஞ்சமாவது மூளை இருக்கா? அதுக்கு ஆதாரத்தை காட்டு, யாரு சொன்னா அப்படின்னு நாங்க கேட்க முடியுமா? உனக்கு வழி வழியா ஒரு கதை சொல்லியிருக்கால சொல்லு, எதுக்கு நீ அரசுடமை ஆக்கல அந்த புத்தகத்தை, அதுக்கு பதில் சொல்லு. அப்ப அவரும் தடியை வைத்து தட்டுறதுலாம் உண்மை. பெரியார் வந்து ஏன்னா அப்படி ஒரு கண்ணியமிக்க பேச்சை பேசணும்னு நினைப்பாரு. ஆஹ் கண்ணியமிக்க பேச்சா எப்படி சிலப்பதிகாரத்தை தேனு சொல்லுவாரு. கண்ணியமிக்க பேச்சு, செந்தமிழன் பான் போதினில என் காதுல வந்து விட்டீங்க அப்படின்னு பேசுறது கண்ணியமிக்க பேச்சு. இதெல்லாம் இந்த காணொலி இருக்குல்ல, அதை நீ நம்ம ஏமாத்திடுவாங்க. யாரு இவர் கண்ணியத்தை பத்தி பேசுறாரு, இவரு எங்க கண்ணியத்தை நீ சொன்னது போலயே கால் இடுக்கில் இவர் வந்து சில இதை தேடி இருக்காரு. என்னது தத்துவங்களை தேடி இருக்காரு. அதனாலதான் நீ இந்த பேச்ச சொல்ற. எல்லா காலகட்டத்திலும் இருந்தார், குறிப்பா பெரியார் காலகட்டத்திலையும் அந்த ஈவேரா காலகட்டத்திலையும் இருந்திருப்பாரு. ஈவேராவும் இருந்திருக்கான வாய்ப்பு இருக்கு, அப்படிதான் நாங்க கருத முடியும்.
இப்ப எவ்வளவு ஒரு கேவலமானது. நீ பொய் சொல்லக்கூடாது. இவரே பேசின பேச்சுகள் என்னங்கிறது சில காணொலிகள் இருக்கு. இவர் என்னென்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது கெட்ட வார்த்தைகளே இருக்கு. இவரே இன்னொருத்த மேடையில பேசும்போது தடியை வச்சு தட்டுவாரா? அது தடிதானாமா சொல்லு? கால் இல்ல, அவரோட கால் இல்ல, இப்படி எட்டி வைக்கிற மாதிரி கால் இல்ல, இல்ல தடிதானான்னு கேட்கிறேன். சும்மா எதையாவது பேசுறேன்னு பேசாதீங்க, சரிங்களா? மேடை ஏறி, அதாவது இவங்களுக்கு என்ன பேசுனா ஓரணியில் தமிழ்நாடு. எதுக்கு இவ்வளவெல்லாம் பேசிட்டு எதுக்கு அப்படின்னா ஓரணியில் தமிழ்நாடு. இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எதுக்காக ஓரணியில் தமிழ்நாடுனா தமிழ் தேசியம் வளர்ந்துருச்சு, இவங்க தமிழர்கள் இந்த தமிழ் நிலப்பரப்பை கைப்பற்றிடுவாங்க அப்படின்னு வந்து குடியேறிய இந்த வந்தேரிகளா இருக்கக்கூடிய இப்ப ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த திராவிட திருட்டு முன்னேற்ற கழகத்திற்கும் அந்த சும்படிச்சான் ஒருவர்களுக்கு என்ன அப்படின்னா, இவங்க ஜெயிச்சிடக்கூடாது, இவங்கள் கைப்பற்றக்கூடாதுங்கிறனால மனவாரா இருக்கக்கூடிய அந்த திராவிட அமைப்புகளை கூப்பிடுறாங்க. யாரு? ஓரணியில் தமிழ்நாடு. இவன் யாரை கூப்பிடுறான்? தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய ஒருவனை கூப்பிடல. இவன் முழுக்க முழுக்க அது போல ஆட்களை கூப்பிடுறாங்க. வேற வழியே இல்லாம என்ன எளவுக்கு இருக்கானே தெரியாம எங்க அண்ணன் ஒருத்த மட்டும் தான் அவங்க கூட இருக்காங்க அப்படின்னா திருமா. திருமா தேவையில்லாம உள்ள போய் மாட்டிக்கிட்டு இன்னைக்கு திமுகவை தூக்கி பிடிக்கக்கூடிய வேலையில இருக்காருன்னா வெட்கி தலை குனியணும் தமிழகம், தமிழக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் உண்மையிலும் தலை குனியணும். அவர் மட்டும்தான் அதுல போய் மாட்டிக்கிட்டாரு. அதனால அவன் ஓரணியில் தமிழ்நாடு. ஓரணினா யாரு? அவங்க ஆட்களெல்லாம் சேர்த்து திராவிடரா தமிழரா அப்படிங்கிற தேர்தல் தான் இது. இதுதான் உண்மை. அப்ப இதுக்காக தான் இந்த பொண்ணு முத கொண்டு இவ்வளவு கூவு கூவிட்டு திரியுது. இது உண்மை. இதே போல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, அந்த பொண்ணு சொல்லுது, ஆடு மாடுகள் மேய்த்ததெல்லாம் வந்து மாட்டுட்ட பேசுறது தவறு, மாடு செல்வமே கிடையாது, பாவம் கறி திங்காது, மாடு விற்காது, என்ன பேச்சு பேசுற? எந்த இடத்துலயாவது நீ கேட்கிறீங்களா பெரியார் எங்க சொன்னாரு, பெரியார் எங்க சொன்னாரு? பெரியார் இருந்த காலகட்டத்துல அந்த அந்த நூலை வெளியே விடுங்க, அவரோட இதை பொது உடைமையாக்குனா நாரி போயிரும், அதனால வச்சு பூட்டி வச்சிருக்கீங்க, பொது உடைமையை ஆக்கல. ஆனால் அண்ணன் சீமான் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார். நாங்கள் எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கோம், நீனும் பார்த்த. ஒரு இடத்திலேயாவது நீங்கள் படிக்க செல்ல வேண்டாம், குடிக்க வாருங்கள், நீங்கள் படிக்க செல்ல வேண்டாம், ஆடு மாடு மேய்க்க வாருங்கள் சொன்னாரா? அப்ப நீ கருத்தை திருச்சி பேசுற நீ அல்ல யாரு? இந்த திராவிடிய ஈவேரா கும்பல். அதுதான் உண்மை. இவங்க உண்மையை பேச மாட்டாங்க. இவங்க அவர் என்ன பேசுறாரோ அதை பேச மாட்டாங்க. அவர் படிக்க வேண்டாம் குடிக்க வான்னு கூப்பிட்டாரு. எந்த இடத்தில் அவர் கூப்பிட்டார்? பனையேறி தொழிலாளர்கள் இருக்காங்க, அவங்க ஏறுறாங்க இறங்குறாங்க, அது பிரச்சனை இல்ல. நீ வா, நீ பனை மரங்களை வளரு, அப்ப அதுல இருந்து கருப்பட்டி உனக்கு தேவை கிடையாது, அதுல இருக்கக்கூடிய மத்த இதர பொருட்கள் எதுவுமே உனக்கு தேவை கிடையாது. இதெல்லாம் வந்து எவனா ஒருத்தன் செய்யணும். நீ வாங்கி மட்டும் தின்னும், தட்டுக்கு சோறு வரணும். விவசாயம் செய்யாத, மாடு வளர்க்காத, மரம் ஏறாத, காடை அழிச்சிரு. ஆனா வந்து இதெல்லாமே தேவை. வெயில் அடிக்கும் போது நிழல் தேவை, தாகம் அடிக்கும் போது தண்ணி தேவை, ஆஹ் பால் வேணும், அதுக்கு மாடு தேவையில்லை. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? அடிப்படை அறிவு இல்லாத இவர்கள் தான் சுயமரியாதை சூக்களா? எப்படி ஷூ காலில் போடுவோம்ல அந்த ஷூ, இவர்கள் தான் சுயமரியாதை சூக்கள். அப்ப இதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
இவருடைய நோக்கம் என்ன? எந்த இடத்திலேயாவது அண்ணன் இது போல சொன்னாரு அப்படின்னா சொல்லுங்க, நம்ம ஆம் சீமான் பேசியது தவறுன்னு சொல்லலாம். அவர் அது போல் சொல்லவே கிடையாது. அப்ப இவங்க முழுக்க முழுக்க திருச்சி பேச வேண்டியது. இந்த திராவிடியாத்தனத்தை இந்த இடத்துலதான் காட்டுவாங்க. யாரு இவர்கள் காட்டுவார்கள். அதனால தயவு செய்து உணருங்கள். ஆனால் சீமான் நம்மளை அது போல சொல்லவே கிடையாது. இந்த தமிழ் நிலப்பரப்பை, தமிழ் சமூகத்தை ஒரு தமிழன் ஆள வேண்டும். இதுதான் வந்து முதன்மை. இங்கு எல்லோரும் வாழ்வோம் ஒன்றாக, ஆனால் நாங்கள் எங்களோடு சேர்ந்து வாழுங்கள், நாங்கள் முன்னாடி நிற்போம், நீங்க பின்னாடி நில்லுங்க, அவ்வளவுதான். இதுதான் அடிப்படை தத்துவம். இங்க மரத்துல பேசுறவன் முட்டாள் கிடையாது, ஆடு மாடு கூட பேசுறவன் முட்டாள் கிடையாது. ஆடு மாடுகளை மாடுகளையே தன் குடும்ப அட்டைகளை பெயராக வைத்தவன் தமிழன். இதெல்லாம் வந்து தெரியாம வந்து இதை வாயை விட்டுச்சு அப்படின்னா இந்த பொண்ணு அடுத்த மேடை ஏறி எங்க பேசிட முடியாது. ஏன்னா மாடுகளை நேசிக்கக்கூடிய, உயிர்களை நேசிக்கக்கூடிய மாண்பு தமிழர்கள்ட்ட இருக்கு. அதனால கொஞ்சம் வாய் அடக்கி நாவடக்கி பேசணும். சும்மா எடுத்த போக்குல வந்து மாட்டுகிட்ட பேச, மரத்திட்ட பேச, மரத்திட்ட பேசு. ஐயா நம்மாழ்வார் படிச்சிருக்கியா? நீ ஈவே ராமசாமியை படிச்ச, நீ ஐயா நம்மாழ்வாரா படிச்சிருக்கணும். படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். ஒரு மரம் காய்க்கல, அதுட்டு ஐயா பேசுறாரு, என்ன பிரச்சனை எடுக்க போறாங்களா உன்னைய, நீ வந்து காய்ச்சணும் அப்படின்னு சொல்லி ஐயா பேசுறாரு. அடுத்த முறை அவர் அந்த வீட்டு பக்கம் வரும் பொழுது அந்த மரத்தை காய்ச்சி நிக்குது. இதெல்லாம் ஐயாவே பேசியிருக்காரு. அங்க இருந்தக்கூடிய சில உண்மை நிகழ்வுகள் இருக்கு. நீ போ கரூர் போ, ஐயாவோட அந்த இதை போய் பாரு, வானரகம் செய்வோம் போய் பாரு, எப்படி இருக்குன்னு பாரு. நீ என்ன பேசுற? மரத்திட்ட மரத்திட்ட பேசக்கூடாதுன்னு சொன்ன முட்டா கூட்டமாடா நீ சொல்லு, புரியல. முல்லைக்கு அதை என்னடா சொல்றது? மனுநீதி சோழன் இருக்கான், அந்த வில்வோரி இருக்கு, மயிலுக்கு போர்வை, எல்லா எலவுமே இருந்தும் இந்த இந்த கூட்டம் நம்மளை கண் துடைப்பாக பார்க்கிறது, நம்மளை சிதைக்கிறது, நம்மளை மடைமாட்டி ஓரணியில் சொல்லி இந்த சுடுகாட்டை கூட நிப்பாட்டுக்கு காரணம் என்ன? இவ்வளவு பேசக்கூடிய இந்த மதிவதனிட்ட இறுதியாக இந்த காணொலியை நிறைவு செய்வதற்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்கிறேன். நல்ல புத்தி உள்ள பெண்ணாக இருந்தா இதுக்கு பதில் சொல்லு. சீமான் கல்லு குடிக்கவா, சீமான் மது குடிக்க வான்னு கூப்பிட்டாருன்னு சொல்லாததை சொல்லக்கூடிய இந்த இவர்கள் ஸ்டாலின் ஆட்சியில சாராய ஆலை இருக்கிறதா இல்லையா? அதை அரசை ஏற்று விற்கிறதா இல்லையா? அதால் பல பேர் தாலி அறுக்கப்படுகிறதா இல்லையா? பல குடும்பங்கள் நாசமாக போகிறதா இல்லையா? கேட்டால் அடிப்படை வருமானம் கஜானாவை நிரப்புவதற்கு டாஸ்மாக்ல லாபம் எடுக்கிறோம்னு வாய் கூசாம இவர்கள் சொல்கிறார்களா இல்லையா? அப்படி சொல்லிக்கொண்டு பாலை ஆந்திர அரசிடமிருந்து வாங்குகிறாரா இல்லையா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் இருக்கா? இதுக்கு பதில் சொல்லு. சீமானு கூப்பிட்டதாவே வச்சுக்க, கூப்பிட கிடையாது, ஆனா அவர் கூப்பிட்டாருன்னு சொல்லில, இவன் விற்கிறான். எல்லா படத்திலையும் மது குடிக்காத, சிகரெட் புகைக்காதன்னு சொல்லுவன், ஏன் தடை செய்ய முடியவில்லை? அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மளை வந்து ஒரு நோயாளியாக வைத்திருக்க வேண்டும், அதுக்கு மருந்து போல இவர்கள் மருந்து கொடுக்க வேண்டும், அப்பொழுதுதான் அவர்கள் லாபம் பார்க்க முடியும் அப்படிங்கிற அடிப்படை நோக்கம் தான் இந்த சாராயம். சாராயத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா சாவு, நீ சாவுற வரைக்கும் எனக்கு தேவை வருமானம் அப்படின்னு விற்கிறான். அதை எதிர்த்து பேச துப்பு இல்லாத, திராணி இல்லாத அந்த ஒன்பது நாய்களும் ஒன்பது பேர் கொண்ட குழுவா உட்கார்ந்துருக்கால, இவர்களெல்லாம் வந்து இன்னைக்கு பேச வந்துட்டாங்களா? இதுல பெருமையை எவனோ கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார, அந்த பெயிண்டர் மாமா ஒருத்தன் இருப்பான் ராஜீவ் காந்தின்னு, இங்க இருந்து போன கல்ச்சர் தான். கருங்கால கருங்காலி சக்கரை நாற்காலி அப்படின்னு கருணாநிதியை கேவலப்படுத்துற நாயவே கூப்பிட்டு அவன் கையால வாங்குறாங்க. அவனும் வெக்கமே இல்லாம கருப்பு செருப்பு வேஸ்ட் கட்டியிருக்கான். நாண்டுக்கடா நாண்டுக்க, உனக்கெல்லாம் எதுக்கு மானம் ரோசம் வெக்கம்? ஒரு கயிறு இருந்தா, ஒரு முழம் கயிறு இருந்தா போதாதான் நீ சாவுறதுக்கு? நீனே போட்டு இறுக்கி முடிச்சுக்க. இப்படி ஒரு கேவலப்பட்டவர்களுக்கு மத்தியில தான் இவங்க அரசியல் செய்யறாங்க. அதனால தெரிஞ்சுக்கங்க. அதனால் தயவு செய்து தமிழக மக்கள், தமிழ்நாடு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒண்ணு எப்படின்னா, அண்ணன் சீமானை இப்பொழுது நீங்க விட்டு விட்டால் இன்னும் இவர்கள் போய சமுதாய சீர்கேடு. ஈவே ராமசாமி என்பவர் சமூக ஒழுக்கம் அல்ல, சமூக ஒழுங்கினத்தின் ஒரு உருவமா தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவருடைய கருத்துக்கள், அதாவது இந்த பள்ளி படிக்கும்போது உதாரணத்துக்கு சொல்ல நல்லா தெளிவா கேட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் வழக்கு போடலாமா வேணாமான்னு யோசிங்க. அதாவது ஒரு பள்ளியில படிக்கும்போது திருக்குறள் எல்லாம் இருக்கும். அதுல வந்து ஆஹ் அறத்துப்பால், இன்பத்துப்பால், காமத்துப்பால் அப்படின்னு நம்ம படிப்போம்ல. அப்ப திருவள்ளுவர் எழுதிய காதல் க குறள்களை சொல்ல மாட்டாங்க. கண்ணும் கண்ணும் பார்க்கும் பொழுதே காதல் ஏற்படுதுங்கிறதெல்லாம் எழுதியிருக்காரு ஐயா. அப்ப அதெல்லாம் நம்மள்ட்ட புகுத்தல, அந்த நேரத்துல புகுத்தல, படிக்கிற பிள்ளைகளுக்கு புகுத்தல. அப்ப விட்டுட்டு எது தேவையோ அதை மட்டும் இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர் நாடைய நன்னயம் செய்து விடல் அப்படி இப்படின்ட்டு செல்வம் செல்வி அப்படிங்கிற மாதிரி விட்டாங்க. செல்வத்துள் செல்வம், செவி செல்வம், அச்செல்வம், செல்வத்தில் எல்லாம் தலைன்னு இந்த போல கருத்துக்களை சொல்லி முடிச்சுட்டாங்க. அதை தாண்டி ஒன்னு எழுதியிருக்காரு. ஏன்னா இது தேவையில்லாத பருவத்தில் தேவையில்லை அப்படின்னு விட்டுட்டாங்க. இது உண்மை. இதே போல பெரியார் பேசியதை மறைத்து, யாரு இந்த ஈவே ராமசாமி பேசியதை மறைத்து இவர்கள் அவர் இல்லாததால் ஏதாவது ஒண்ணு கதை விடுறாங்க. அவர் ஓப்பனா நாம வேச என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய ஆளு, அதுல நம்ம ஒத்துக்குவோம். அந்த ஆளு என்ன பேசுவார் அப்படின்னா, ஆமா நீ பேசுற பெண்கள், ஆமா நானா பெண்களை பேசுறேன்னு சொல்லக்கூடிய ஆளு. ஆனா அவர்களுக்கு இவர்கள் முட்டு கொடுக்கிறார்கள். அப்ப சமூகத்தின் சீர்கேடு அவரு. அதனால தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம், ஒரு பக்கம் இருக்கு. அவர் வந்து அறுபது வயதுக்கு மேல் தன் ஆட்டத்தை முடித்த பிறகு பேசியதை தான் இவர்கள் பேசுவார்களே ஒழிய அவர் இருக்கும்போது பேசியதை பேசவில்லை. உதாரணத்திற்கு என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதுக்கு இந்த பதில சொல்லுங்கடா நாய்ங்களா அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். மக்கள் தெளிவா உணர்ந்துக்கங்க, அண்ணன் சீமானை விட்டால் உங்களுக்கு வேற ஆள் இல்லை. வரக்கூடிய தேர்தல்ல நீங்க வாக்கு செலுத்த வேண்டியது யாருக்கு அப்படின்னா அண்ணன் சீமானுக்கும் விவசாய சின்னத்துக்கும் வாக்கு செலுத்தினால் ஒழியதான் இந்த நாடு நாடாக இருக்கும். இல்லை என்றால் இது நாடல்ல சுடுகாடு என்று இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.